Welcome back to our channel மாணவன் கல்வி ஸ்டார். இந்த விட நம்ம என்னோட பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, தமிழ்நாட்டில் 1லேருந்து 12ஆம் வகுப்பு பள்ளிகளுக்கு இன்று விடுமுறை, சற்றுமுன்பு பள்ளி கல்வித்துறை அதிரடி உத்தரவு. ஸோ தமிழகம் முழுவதும் இன்று 38 மாவட்டங்களில் சனிக்கிழமையான இன்று பள்ளிகளுக்கு விடுமுறை அறிவித்து பள்ளி கல்வித்துறை அமைச்சர் அதிரடியான ஒரு உத்தரவு வந்து வெளியிட்டிருக்காங்க. ஸோ இதை பற்றி இந்த வீடியோவில் பார்க்கலாம். அது பார்க்கறதுக்கு முன்னாடி மாணவன் கல்வி ஸ்டார் யூடியூப் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி கீழே இருக்கிற பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி ஆல்னு வைங்க. ஸோ வாங்க அப்டேட் பார்க்கலாம். ஸோ இதான் அந்த அப்டேட்டு. ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா பள்ளிகளுக்கு இன்று விடுமுறை அப்படிங்கிற மாதிரி அப்டேட் கிடச்சிருக்கு. சென்னை அரசு பள்ளிகளுக்கு இன்று விடுமுறை அறிவித்து பள்ளி கல்வித்துறை அறிவித்துள்ளது. தமிழ்நாட்டில் அரசு தொடக்கப்பள்ளி 24,350, நடுநிலைப் பள்ளிகள் 6,976, உயர்நிலைப் பள்ளிகள் 3,094, மேல்நிலைப் பள்ளிகள் 3,156, மொத்தம் வந்து பார்த்தீங்கன்னா 37,576 பள்ளிகள் வந்து பார்த்தீங்கன்னா இயங்கி வருகின்றன. ஸோ இந்த பள்ளிகளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இன்று வந்து 38 மாவட்டங்களில் விடுமுறை என்பது அறிவிக்கப்பட்டுள்ளது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. காலதாமதமாக பள்ளிகள் திறக்கப்பட்டுள்ளதால் அதை ஈடுகட்டும் வகையில் ஒவ்வொரு வாரமும் சனிக்கிழமை பள்ளிகள் திறக்கப்பட வேண்டும் என்று பள்ளி கல்வித்துறை உத்தரவிட்டிருந்தது. இதன்படி ஒவ்வொரு வாரம் சனிக்கிழமை பள்ளிகள் திறக்கப்பட்டு வகுப்புகள் நடத்தப்பட்டு வந்தன. இந்த நிலையில் இரண்டாம் சனிக்கிழமை வந்து பார்த்திங்கன்னா இன்று பள்ளிகளுக்கு, அதாவது ஜூலை 13ஆம் தேதி விடுமுறை என்பது வந்து பார்த்தீங்கன்னா அறிவிக்கப்பட்டுள்ளது. ஸோ மெயினாக வந்து பார்த்திங்கன்னா பெற்றோர் விருப்பம், மாணவர்களுடைய கோரிக்கை, அதன் பெயரில் தமிழ்நாடு ஆசிரியர் முன்னேற்ற சங்கத்தின் சார்பில் கோரிக்கை வைக்கப்பட்டுள்ளது. இது குறித்து பள்ளி கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவர்கள் பள்ளி கல்வித்துறை அதிகாரிகளுடன் நேற்று ஆலோசனை நடத்தினார். அதனைத் தொடர்ந்து இரண்டாவது சனிக்கிழமையான இன்று 13ஆம் தேதி அரசு பள்ளிகளுக்கு விடுமுறை அறிவித்து பள்ளி கல்வித்துறை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஆர்டரை வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா வெளியிட்டிருக்காங்க. இரண்டாம் சனிக்கிழமையான இன்று 13ஆம் தேதி அரசு பள்ளிகளுக்கு விடுமுறை அறிவித்து பள்ளி கல்வித்துறை வந்து பார்த்தீங்கன்னா ஆர்டர் போட்டிருக்காங்க. ஸோ இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா பள்ளிகள் பொறுத்த வரைக்கும் 38 மாவட்டங்கள் விடுமுறை தான். இதான் அப்டேட்டு. வீடியோ பண்ணால் ஃப்ரெண்டுக்கு ஷேர் பண்ணுங்கள். மாணவன் கல்வி ஸ்டார் யூடியூப் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி கீழே இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி ஆல்னு வைங்க. Thank you.